Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபருக்கும் சிறைச்சாலையில் தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறப்பட்ட ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்திற்கும் என்ன தொடர்பு? இது தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்குமாறு இருபதாயிரம் பக்கங்கள் கொண்ட அவரால் அனுப்பப்பட்ட மின்னஞ்சல்களினுடைய தொகுப்பு உலக மக்களுக்கு பகிரங்கமாக வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அரசியலில் அடிக்கின்றது நெருப்பு புயல். ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் பல தளங்களில் அடிவாங்கி இருப்பதாகவும் ஆட்டம் காண ஆரம்பித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய பல நிறுவனங்கள் நடத்த முடியாத நிலையை அடைந்து மூடுவதற்கான விளிம்பு நிலையை அடைந்திருப்பதாகவும் ஏழாயிரம் போக்குவரத்து ஸ்தாபனங்கள் நடத்த முடியாத நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாடுகளினுடைய கூட்டு படைகள் விரைவில் காசாவில் இறங்கும் நாள் நெருங்கிவிட்டது என்று கனடாவில் இடம்பெற்ற ஜி ஏழு நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களினுடைய மாநாட்டின் பின்னதாக ஊடகவியலாளர்களிடையே பேசிய அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தகவல் தெரிவிப்பு. முதுமையை தடுப்பதற்கு வழியுண்டு. ஐரோப்பாவில் இருக்கின்ற இருபத்தி எட்டு நாடுகளில் உள்ள பிரஜைகளிடையே நடைபெற்ற ஆய்வின் பின்னதாக முதுமை அடைவதன் வேகத்தை குறைப்பதற்கான வழிமுறைகளை விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது என்ன இந்த ஆக்கத்தில் இடம்பெறுகின்றது. கடந்த நான்கு மணி நேரங்களில் உலக அரங்கில் முரசு கொட்டிய செய்திகளினுடைய தொகுப்பு இது. ரஷ்யாவில் வெளிவருகின்ற இஸ்வெஸ்ட்ரியா என்கின்ற சுயாதீன ஊடகமானது ரஷ்யாவினுடைய பொருளாதாரமானது சரிவு நிலையை அடைந்திருப்பதாகவும் பல நிறுவனங்களை நடத்த முடியாது மூடும் நிலை ஏற்பட்டு இருப்பதாக பிபிசிக்கான ரஷ்யா நிருபர் ஸ்டீவ் ரோசன்பர்க் கூறிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஏறத்தாழ ஏழாயிரம் வரையான போக்குவரத்து நிறுவனங்கள் வங்குரோத்து நிலையினுடைய விளிம்பு நிலையில் வந்து நிற்கின்றன. விலை அதிகம், போக்குவரத்து செலவு கூட, பொருட்களினுடைய விலை அதிகரித்ததனால் தொடர்ந்து தொழிலை நடத்த முடியாத நிலையில் பல நிறுவனங்கள் கடைசி கட்டத்திற்கு வந்திருப்பதாகவும் அவற்றினுடைய மீட்சிக்கு எந்த வழியும் இல்லை என்றும் தெரிவிக்கின்றது. மேலும் ஒவ்வொரு நான்கு நிறுவனத்திற்கும் ஒரு நிறுவனம் வங்கியிடம் பெற்றிருக்கின்ற கடன் தொகையை உழைத்து திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலையை அடைந்திருக்கின்றன. அதேவேளை பழைய கடன்களுக்கான வட்டியும் உயர்ந்திருப்பதனால் அவர்களினால் தொடர்ந்து தொழிலை நடத்த முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மறுபுறம் உக்ரைனிலும் பெரும் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உலகம் முழுவதிலும் ஓடி சென்று உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பணத்தை வாங்கி வருகின்றார். ஒவ்வொரு தடவையும் பணம் இல்லை பணம் இல்லை என்பதுதான் இவருடைய ஓலமாக இருக்கின்றது. ஆனால் வாங்கி சென்ற பணம் உக்ரைனில் சரியாக பயன்படுத்தப்படுகின்றதா என்றால் செலன்ஸ்கியினுடைய நிர்வாக திறமை இனத்தினால் அந்த பணத்தில் பெரும்பங்கு தொடர்ந்து ஊழலிலேயே சென்று வருகின்றது. அவரால் ஊழலை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவருடைய மந்திரிகளில் எத்தனையோ பேர் இப்பொழுது பதவி கட்டிலும் இல்லை.
உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியினுடைய நெருங்கிய நண்பர் தொழில் பங்குதாரி டிமூர் முன்டிச் இதன் பின்னணியில் இருந்ததாக கூறப்படுகின்றது. தற்போதைய சக்தி வள அமைச்சர் ஹர்மன் ஹலூட்ஸ் ஜென்கோ பதவி விலகி இருக்கின்றார். இந்த பதவி விலகலுக்கு பின்னதாக விசாரணைகள் நடைபெறுகின்றன. அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் குரோனர்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுடைய வான் தாக்குதலில் மோசடி, அணுசக்தி நிலைய பணத்தில் மோசடி, இது தொடர்பாக உக்ரைனுடைய ஊழல் எதிர்ப்பாளர் இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் கிடையாது. இப்படியான இடங்களில் ரஷ்யாவிடம் இருந்த காலத்திலேயே இவர்கள் அனைவரும் ஊழல் மன்னர்களாகவே இருந்தார்கள். இப்பொழுது ரஷ்யாவுடன் போர் புரிவதனால் இவர்கள் தியாகிகளாகிவிட முடியாது, பழைய ஊழல் முதலைகள் தான். எனவே இதில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை என்கின்றார். இது குறித்து ஒலினா கலுஸ்கா மேலும் கூறுகின்ற பொழுது, இந்த ஊழல் இப்பொழுதுதான் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது, ஆனால் இது முன்னரே இங்கு பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். ஊழலுக்கு எதிரான செலன்ஸ்கியினுடைய போர் தொடர்கின்றது, ஆனால் அவருடைய நம்பிக்கைக்குரியவர்கள் தான் இந்த ஊழல் பேர்வழிகளாகவும் இருக்கின்றார்கள். காசாவிற்கு எப்பொழுது சர்வதேச படைகளை கொண்டு செல்ல போகின்றீர்கள் என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவிடம் ஊடகவியலாளர்கள் கனடாவில் வைத்து கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் மிக விரைவில் சென்று இறங்க இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். ஜி ஏழு நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் மாநாட்டின் பின்னர் இக்கருத்தை கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜெஃப்ரி எப்ஸ்டைன் தொடர்பான வெளியிடப்படாமல் அமெரிக்க அதிபர் மறைத்தார் என்று கூறப்படுகின்ற இருபதாயிரம் மின்னஞ்சல்கள் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றன. இந்த ஆவணங்கள் வெளியிட்டதன் பின்னதாக அமெரிக்க அரசியலில் ஒரு நெருப்பு புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு மேலும் பல சிரமங்கள் வரும் என்று கூறப்படுகின்றது. ஏனெனில் அவருக்கும் ஜெப்ரி எப்ஸ்டைனுக்கும் இருந்த தொடர்புகள் பல இதில் உண்டு என்று கூறப்படுகின்றது. இதில் ஒன்று, ஜெப்ரி எப்ஸ்டைன் அனுப்பிய ஒரு மின்னஞ்சலில் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மோசமான தொழில் அதிபர் என்றும் அவர் ஒரு மூளை பிழையான நபர் என்றும் எழுதியதும் இடம் பிடித்திருக்கின்றது. ஆனால் ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய பெண்களை உலக தலைவர்களுக்கு வழங்கிய விபச்சார விடுதி நடத்திய விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் நேரடியாக தொடர்பு பட்டிருந்தார் என்பதற்கான ஆதாரங்கள் இன்னமும் இல்லை. இது குறித்து டென்மார்க்கினுடைய அமெரிக்க விவகார நிபுணர் நீல்ஸ் பியானே பவுல்சன் கூறுகின்ற பொழுது, இதன் முடிவில் அமெரிக்க அதிபருக்கு என்னதான் நடக்கும் என்பதை தெளிவாக கூற முடியவில்லை என்றாலும் டொனால்ட் ட்ரம்பிற்கு இது பெரும் சர்ச்சைதான் என்றும் தெரிவிக்கின்றார். இருபதாயிரம் ஆவணங்கள் வெளியாகி இருக்கின்ற காரணத்தினால் இவை முற்றாக இன்னமும் வாசித்து முடிக்கப்படவில்லை. நிபுணர்கள் இதை வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றை வாசிக்க வாசிக்க இதில் இருக்கும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் அல்ல, பிரிட்டனினுடைய இளவரசர் ஒருவர், அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஒருவர், அது தவிர அமெரிக்காவினுடைய தொழில் அதிபர்கள், இது தவிர ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் ஜெப்ரி எப்ஸ்டைனுக்கு தொலைபேசி செய்து டொனால்ட் ட்ரம்ப் எப்படியான பேர்வழி என்று விசாரித்ததாகவும் இன்னொரு செய்தி கூறுகின்றது. இவ்வாறு உலக அதிகாரத்தின் உச்சத்தில் விபச்சார தொழிலும் அதிகாரமும் ஒன்றாக இணைந்து உலகை நிர்வகிக்க புறப்பட்டதா என்ற கேள்வியை இந்த விவகாரம் எழுப்பியிருப்பதே முக்கியம். எனவே இதில் தொடர்பு பட்டவர்கள் எல்லாம் உலக அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்திருக்கின்றார்களே என்றால் உலக அதிகாரம் குறித்த மறு வாசிப்பு ஒன்றை ஏற்படுத்துவதற்கு இந்த வழக்கு துணையாக அமையலாம். ஜெப்ரி எப்ஸ்டைன் சிறை கொட்டடியில் தற்கொலை செய்தார் என்று கூறினாலும் அவருடைய சகோதரர் தற்கொலை அல்ல, அது கொலை என்று புதிதாக கதைக்க ஆரம்பித்திருக்கின்றார். ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய சகோதரர் மார்க் எப்ஸ்டைன் இப்பொழுது புதிய போர்க்கோலம் எடுத்திருக்கின்றார். அதேவேளை அமெரிக்காவில் பணியாற்றிய பிரிட்டனினுடைய முன்னாள் அம்பாசிடர் பீட்டர் மெண்டல்சன் கூட ஜெப்ரி எப்ஸ்டைனுடன் தொடர்பு கொண்டிருந்தார் என்று ஒரு மின்னஞ்சல் கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய காங்கிரஸில் இந்த அறிக்கை அடுத்த வாரம் வாக்கெடுப்பிற்கு வருகின்றது. என்ன நடைபெற்றாலும் மூன்று முக்கிய கேள்விகள் இருக்கின்றன. முதலாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய வாக்காளர் மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற அணியினரிடையே ஏற்பட்டிருக்கின்ற பிளவு என்ன ஆக போகின்றது. இரண்டாவது, அவருடைய கட்சி உறுப்பினர்களுடைய நிலைப்பாடு என்ன? அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று தோளை தட்டியது போல் தட்டிவிட்டு செல்ல போகின்றார்களா இல்லையா? மூன்றாவது, அமெரிக்க காங்கிரசினுடைய ஒட்டுமொத்த நிலைப்பாடு என்ன? இது அமெரிக்க காங்கிரசினுடைய ஒழுக்க நெறி சார்ந்த கேள்விக்கும் எதிர்கால பதிலாக இது அமையலாம். மனிதர்களினுடைய முதிர்வு நிலையை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம்? ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இருபத்தி ஏழு நாடுகளில் எண்பத்தி ஆறாயிரம் பேர்களிடம் சுமார் ஐம்பத்தி ஒரு வயதிலிருந்து தொண்ணூறு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் இளமையாக இருப்பதற்கான காரணம் என்ன? சிலர் வேகமான முதுமையாக காணப்படுவதற்கான காரணம் என்ன? இந்த முதுமை அடைகின்ற நிலையை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதற்கு இவர்கள் என்னென்ன காரியங்களை செய்தார்கள் என்று ஏ ஐ தொழில்நுட்பம் கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வின் பின்னர் இயற்கை முதுமை என்ற சர்வதேச அறிவியல் இதழில் வெளியாகி இருக்கின்ற தகவல்களின் படி இளமையாக இருப்பதற்கு இந்த காரணம் மிக முக்கியம் என்று உறுதியாக சொல்ல முடிகின்றது என்கின்றார்கள் விஞ்ஞானிகள் குழுவினர். மனிதர்களுடைய இரத்த அழுத்தம், உடற்பயிற்சி, உறக்கம், நினைவாற்றல் போன்ற பல விடயங்கள் இதில் வந்திருக்கின்றன. இதில் சிறப்பம்சம் இளமையாக இருக்க வேண்டுமாக இருந்தால் குறைந்தபட்சம் இரண்டு மொழிகளை பேசும் நாடுகளில் வாழ்வோர் இரண்டு தசம் ஒன்று ஏழு ஆண்டுகள் இளமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அறுபத்தி ரெண்டு தசம் ஒன்று ஏழு வயது இருந்தால் அறுபது வயது இளமையில் இருப்பார்கள். நீங்கள் பேசும் மொழிகள் அதிகமானால் மூளை இளமை அடையும் என்று அந்த ஆய்வு கண்டுபிடித்திருக்கின்றது. ஒரு மொழி மட்டுமே பேசுபவராக இருந்தால் அவர்களுடைய மூளை முதிர்வு மிக விரைவாக இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். எனவே காலம் போய்விடவில்லை, இளமையை தக்க வைக்க விரும்பினால் இன்னொரு மொழியையும் படியுங்கள் என்கின்றது அந்த ஆய்வு. புதிய மொழி பயிற்சி அன்றாடம் செய்வது அவசியம், இது இளமை வாழ்வை மீட்டு தரும் என்றும் அது கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.